Hi friends, வணக்கம் and welcome to Mom and Kids Tamil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. இன்றைக்கி சிம்பிளாக வாழைப்பூ சூப் எப்படி செய்யலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வாழைப்பூவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே நன்மைகள் இருக்குது. வாழைப்பூவை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணுங்க. வாழைப்பூவை நம்ம சேர்த்துக்கிறதுனால மாதவிடாய் ப்ராப்ளம் இருக்கவங்க, அல்சர் ப்ராப்ளம் இருக்கவங்க, ரத்த சோகை ப்ராப்ளம் இருக்கவங்க, இப்படி நிறைய ப்ராப்ளத்தை வந்து வாழைப்பூ வந்து சரி பண்ணுங்க. வாழைப்பூவை பொரியலாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி சிம்பிளாக சூப் மாதிரியும் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வாழைப்பூவை ஃபஸ்ட்டு எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கலாம். நிறைய பேருக்கு இந்த வாழைப்பூவை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறதுல டவுட் இருக்கும். வாழைப்பூவை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போது வாழைப்பூவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நரம்பு பகுதி இருக்குங்க. ஒவ்வொரு பூவுலையுமே தனித்தனியாக பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு இருக்கும். அதை எடுத்ததுக்கப்புறம் எடுத்ததும் மடல் மாதிரி இந்த மாதிரி ஒரு தாள் பகுதி இருக்கும். இதையுமே நம்ம எடுத்துடணும். இது ரெண்டையும் கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வாழைப்பூவை சமையலுக்கு வந்து பயன்படுத்தலாம். வாழைப்பூவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வாழைப்பூவை கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ண வாழைப்பூவை நார்மல் தண்ணியில் நீங்கள் போட்டு வைக்காமல் பழைய நீராகார தண்ணி இல்லைன்னா கொஞ்சமாக மோர் கலந்த தண்ணியில் இந்த மாதிரி போட்டு வச்சிங்க அப்படின்னா வாழைப்பூ வந்து கருக்காதுங்க. வாழைப்பூ நம்ம சமைக்கிற வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் அம்மியில் இந்த மாதிரிலாம் லேசாக வந்து நசுக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் 1லேருந்து 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி பண்ணுறப்போ அதில் இருக்க சத்துக்களும் துவர்ப்பு தன்மையும் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுட்டு நம்ம ஜஸ்ட்டு நம்ம கையாலேயே பிசைஞ்சு விட்டு அதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தினாவே போதுங்க. வாழைப்பூ சூப் செய்கிறதுக்கு தேவையான அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாங்க. நான் பாசிப்பருப்பை 2 மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போது ஊற வச்சிருக்க பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை ஆட் பண்ணிக்கோங்க. வாழைப்பூ ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி அதையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போது இது எல்லாமே நல்லா வெந்ததுக்கப்புறம் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மஞ்சள் ஜீரகத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியிருக்கேங்க. காரத்துக்காக வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாங்க.
இது எல்லாத்தோடையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வாழைப்பூவை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வாழைப்பூ நல்லா வெந்ததுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. தாளிப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்தால் கூட தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும் சூப்புக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 வெந்தயத்துக்கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கடுகுளுந்த பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. 4லேருந்து 5 பல்லு பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் கிட்ட பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்க்கும்போது ரொம்ப சூப்பரான அரோமா ஸ்மெல் வருங்க. நல்லா பூண்டை எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க சூப்பில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிள் அண்ட் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான வாழைப்பூ சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஈவினிங் டயத்தில் கூட உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு சிம்பிளாக செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த வாழைப்பூ சூப்பை சாதம், சப்பாத்தி கூட கூட வச்சு சாப்பிட்லாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.